ரீசெண்டாக பழைய இரும்பு கடையிலேருந்து இந்த battery sprayer வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரியல, சரி பண்ண முடியுதான்னு பார்க்க போகிறோம். சரி, உள்ளே எல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக கவர் கழட்டி பார்த்தா பேட்டரியவே காணாங்க. சரி, பம்பாச்சும் நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக என்கிட்ட உள்ள பைக் பேட்டரி வச்சு செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் ஆன் பண்ணுறப்ப விட்டு விட்டு தான் ஓடுனுச்சு. என்னன்னு பார்த்தா அந்த சுவிட்சும் ஃபால்ட்டாக இருக்குது. அப்புறம் இதில் உள்ள ஓஸ்லையும் பார்த்தீங்கன்னா தண்ணி லீக்கேஜாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டாப்புமே அறுந்து போய் தான் கிடந்துச்சு. சரின்னு இதில் உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் தனித்தனியாக கழட்டிட்டு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கழட்டி எடுத்த எல்லா ஸ்பேர் பார்ட்ஸையும் ரீஅசம்பிள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபால்ட்டான சுவிட்சுக்கு போதா புது சுவிட்சையும் மாற்றி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதில் பேட்டரி இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதனால என்கிட்ட உள்ள பைக் பேட்டரியை இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒயர் கனெக்ஷன்லாம் கொடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கவரை க்ளோஸ் பண்ணிட்டு பின்னாடி ஸ்டாப் அறுந்து போயிருந்துச்சு. அதுக்கு புது புது ஸ்டாப் வாங்கி மாட்டிக்கிட்டேன். ஃபைனலாக எல்லா ப்ராப்ளத்தையும் நம்ம சால்வ் பண்ணதுக்கப்புறம் ஃபீல்டில் எடுத்துக்கொண்டு செக் பண்ணி பார்த்தா சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணிச்சு. இந்த பேட்டரி ஸ்ப்ரேயரை ஃபுல்லாக ரீஸ்டோரேஷன் பண்ணாதான் டீட்டெயிலாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஏரோ மார்க் கீழே ஃபுல் வீடியோ லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்க.